அனைவருக்கும் வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எத்தனை விழுக்காடு வாக்குகளை வாங்கும் என்று பல முதன்மையான ஊடகங்கள் எல்லாம் அவர்களுடைய கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல எல்லா ஊடகங்களுமே நாம் தமிழர் கட்சிக்கு 20 விழுக்காடு வாக்குகளுக்கு மேலதான் கிடைக்குங்கிற மாதிரி வெளியிட்டிருந்தாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சின்னு போட வேண்டிய இடத்துல மற்றவைன்னு போட்டிருந்தாங்க. பேரை மட்டும் மாத்திட்டாங்க. அந்த மற்றவைனா வேற யாரும் இல்லை, நாம் தமிழர் கட்சி தாங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். இப்போ திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, இந்த மூன்று பெரிய சக்திகளையும் தாண்டி தமிழ்நாட்டில் 20 விழுக்காடு வாக்குகளை ஒரு மற்றவைங்கிற ஒரு கட்சி வாங்குனா அது எந்த கட்சி? நான் உங்களை பார்த்து கேட்கறேன், இந்த பெரியாரிஸ்ட்டை பார்த்து கேட்கிறேன், பகுத்தறிவுவாதிகளை பார்த்து கேட்கிறேன், அடிமை அதிமுகவை பார்த்து கேட்கிறேன், பாசிச சங்கிகளை பார்த்து கேட்கிறேன். இந்த மற்றவைனா யாரு? தமிழ்நாட்டுல இந்த மூன்று பெரிய கூட்டணிகளையும் தாண்டி, இந்த பெரிய சக்திகளையும் தாண்டி 20 விழுக்காடு வாக்குகளை வாங்கக்கூடிய மற்றவைங்கிற கட்சி யாரு? ஏன் இந்த அளவுக்கு கதறீங்க? ஏன் மற்றவைன்னு போடுறீங்க? இத்தனைக்கும் சின்னத்தை முடக்குறீங்க. திமுகங்கிற சின்னம் உதயசூரியன் சின்னம் 70 ஆண்டுகளுக்கு மேல இருக்கு. அதிமுகங்கிற இரட்டை இலை சின்னம் 50 வருஷமா இருக்கு. தாமரை சின்னம், தேசிய மலர், இந்தியா முழுக்க ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட சின்னம், கை சின்னம் சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து இருக்கு. இவ்வளவு பெரிய இந்த சக்தி வாய்ந்த சின்னங்களோடு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட ஒரு சின்னத்துல போட்டி போட்டு நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு வளருதுன்னா கொஞ்சம் பதறதான் செய்வாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் சாதாரணமாக ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நம்மளை எல்லாம் பார்த்தா இவர்களுக்கு எப்படிதான் தெரியும்னு தெரியாது. பார்த்தாலே கோவம் வரும் போல. நம்மளை பார்த்தா இவனுங்கெல்லாம் இங்க வந்து இருக்கானுங்களே, இவனுங்கெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கிறானுங்களே, இவனுங்கெல்லாம் தங்களுக்கான உரிமையை பத்தி பேசுறானுங்களேங்கிற கோபம் இருக்கதான் செய்யும். பல தேர்தல் பூத்துல, எலெக்ஷன் பூத்துல நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இந்த தேர்தல் ஆணையமே செயல்பட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சிருக்காங்க, வெளியேற்றிருக்காங்க. பல இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு பல்வேறு அடக்குமுறைகள் வந்திருக்கு. இப்போ திமுக கூட்டணி இருக்கு, அதிமுக கூட்டணி இருக்கு, அடுத்து பாஜக கூட்டணி இருக்கு. யாராவது ஒருவர் இந்த மாதிரி பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக யாராவது பேசியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகத்தான் இருக்காங்க. கனிம வள கொள்ளையா திமுகவும் செய்யும், அதிமுகவும் செய்யும், பாஜகவும் செய்யும், மூணுமே செய்யும். பெரம்பலூர்ல கல்குவாரி ஏலம் விடுறாங்கப்பா. 10 வருஷமா அதிமுக கையில தான் இருக்கு. அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கல்குவாரி ஏலம் விடப்படுது. பாஜக கனிம வள கொள்ளைக்கு எதிராக தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்புறம் எதுக்கு அங்க வந்து கல்குவாரி ஏலத்துல அவங்களும் கலந்துக்கிட்டாங்க பாஜகவை சேர்ந்தவங்களும்? இது தமிழ்நாட்டின் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஊழலுக்கு எதிராக நாங்க இருக்கோம், மக்களுக்காக நாங்க நிக்கிறோம் அப்படிம்பாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே சுற்றுலா போயிட்டார் அண்ணாமலைலாம். இங்க இல்ல, வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால எங்கேயோ போயிட்டு ஜாலியா ஊர் சுத்திக்கிட்டு இருக்காப்புல. ஐயா ஸ்டாலினும் கிளம்பி போயிட்டாரு. தேர்தல் முடிந்த ஒரு வார காலத்திலேயே போராட்டம் அறிவித்த ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். வடலூர் வள்ளலார் பெருவெளியில சர்வதேச மையம் அமைக்கக்கூடாது என்று நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களுக்கான கட்சி, இந்த மண்ணுக்கான கட்சி. வடலூர்ல மே 4ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. தேர்தல் விதிகள் நடைமுறையில இருப்பதால போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை போடுறாங்க காவல்துறை. அதையும் மீறி, தடையை மீறி நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை சொன்னவுடன் மே 3ஆம் தேதி அங்க எத்தனாயிரம் காவல்துறையை குவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆயிரக்கணக்கான காவல்துறையை குவிச்சு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுல இரவோடு இரவாக போய் கைது பண்ணி போற வர வாகனத்தை எல்லாம் சோதனை பண்ணி எங்கெங்க உள்ள கிள்ள போய் போராட்டம் பண்ணிடவே கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தினாங்க காவல்துறை. இப்படி வந்து நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக நிக்குது களத்துல. வெயில் பார்க்கல, மழை பார்க்கல, எந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டாலும், மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டதுலையும் சரி, இப்ப இவ்வளவு வெயில் அடிக்கிறப்பையும் சரி, மக்களுக்காக நாம் தமிழர் கட்சி கூட நிக்குது. இந்த அண்ணாமலை அவர்கள், ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் டூர் போயிருக்காங்க. தலைவன்கிறது ஒரு சாதாரண மனிதன் தான் ஓய்வு எடுக்க போகணும். நீங்க தலைவர்களா இருந்துட்டு ஓய்வு எடுக்க போறீங்களே, இந்த மக்கள் எல்லாரும் வெயில்ல திண்டாடிக்கிட்டு இருக்காங்களே, மக்களுக்காக கூட நிக்காம எலெக்ஷன் முடிஞ்சோன்னே வேலை முடிஞ்சிருச்சுன்னா கழட்டி விட்டு போயிட்டே இருப்பீங்களே. இதே போலதான் கச்சத்தீவு பிரச்சனையா இருக்கட்டும், காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், இன்னும் பல பிரச்சனையா இருக்கட்டும், இந்த அண்ணாமலை அவர்கள் இவர்கள் எல்லாம் பேசுனது எலெக்ஷன் முடியிற வரைக்கும் தான். முடிஞ்சிருச்சுன்னா வாயவே திறக்க மாட்டாங்க. இதை மக்கள் எல்லாரும் நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாஜக வந்து பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன வளர்ச்சி அடைஞ்சது? எத்தனை விழுக்காடு வாக்குகளை வாங்கும் நீங்க சொல்லுங்க. பாஜகவுக்கு வாங்க போற வாக்கு பாமகவின் ஓட்டு விழுக்காடு அப்படியே வாங்கும். இது நாங்க வாங்கின ஓட்டுன்னு சொல்லி பேசிப்பாங்க, அவ்வளவுதான். பாமகவுக்கு இருக்கக்கூடிய விழுக்காடு எத்தனை சதவீத வாக்குகள் வாங்கும்? 4%. ஒரு 15 லட்சம் வாக்குகளை தான் பாமகவுக்கு இருக்கு. 2016 சட்டமன்ற தேர்தலில் பாமக வாங்கிய வாக்குகள் 31 லட்சம் வாக்குகளை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் கட்சியிலேருந்து விலகி போயிட்டாங்க. காடுவெட்டி குருவின் மரணத்திற்கு பின்னால் காடுவெட்டி குருவின் மகனை தனியா போய் ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு பாமகவுக்கு எதிராக 6000 ஓட்டு வாங்கி பாமகவை சேர்ந்த அட்வொகேட் பாலுவை ஜெயங்கொண்டம் தொகுதியில தோக்கடிச்சாரு. இங்க மயிலாடுதுறையில விஜிகே மணி மாவீரன் வன்னியர் சங்கம்னு வச்சு அங்க வந்து திமுக வேட்பாளர்கள் காங்கிரஸ் வேட்பாளர்கள்லாம் வெற்றி பெற வைக்கிறாரு திமுகவோட கூட்டணி போட்டுக்கிட்டு. பாமக எங்க பார்த்தாலும் பாமக தோல்விதான் பெறுது. வன்னியர் சமுதாய இளைஞர்களை இன்னைக்கு தனித்தனியா பிரிஞ்சு நிக்கிறாங்க. இப்ப நானே ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவன் தான். 2016 பாமகவுக்கு என்னை போல எத்தனையோ பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க. இன்னைக்கு அவர்கள் எல்லாம் திரும்பவும் பாமகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. எத்தனையோ பேரு மாற்றம் வேண்டும் என்று முடிவு செஞ்சு நாம் தமிழர் கட்சியை நோக்கி அணி அணியாக படைப்படையாக திரண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள். இன்னமும் பாமகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா சாதி வெறியோடு அட்ரா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கலவரம் இந்த மைண்ட் செட்லேயே இருக்கக்கூடிய நபர்கள் தான்.
அப்புறமேட்டு ஒரு வழக்காகி போச்சுன்னா அவங்கள பார்க்க ஆள் இருக்காது, அவங்க குடும்பம் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரியான மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் இன்னமும் பாமகவில் இருக்காங்க. அப்போ பாமகவுக்கு ஓட்டு போடக்கூடிய இளைஞர்கள் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள், ஒட்டுமொத்த வன்னியர்களும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள். மற்ற எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களும் பாமகவுக்கு ஓட்டு போட போறது கிடையாது. அதே மாதிரி பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் விசிகவுக்கு ஓட்டு போடுவாங்க, ஒரு ஓட்டு கூட பாமகவுக்கு உழாது. அப்புறம் இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் ஓட்டு, இது எதுவுமே பாஜகவுக்கு உழுவாது. பறையர்களின் ஓட்டு பாமகவுக்கு உழுவாது. ரெண்டு பேரும் கூட்டணி வச்சதுனால ரெண்டு கட்சிக்குமே இந்த மூன்று சமூகத்தினுடைய ஓட்டு விழவே விழாது. இதெல்லாம் எங்க உழுவுன்னு நினைக்கிறீங்க? அதிமுகவுக்கா? அதிமுகவும் பாஜகவும் இன்னும் ஏதோ டீலிங்ல இருக்குன்னே மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேயும் போட மாட்டாங்க. நாங்க வந்தா நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம், இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணுவோம், மக்களுக்கான சாராயத்தெல்லாம் மூடுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒன்னையும் செய்யல. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்காத திமுக, இஸ்லாமியர்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்காத திமுக, இவங்கெல்லாம் இப்ப யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் சொல்லிட்டா, மற்றவைக்கு தான் இவங்கெல்லாம் ஓட்டு போட போறாங்க. மற்றவையில 24 விழுக்காடு வாக்குகளை வாங்க போற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. பெருமையா பெருமிதத்தோட சொல்லிக்குவோம், நம்ம மற்றவை 24 விழுக்காடு வாக்குகளை வாங்க போறோம், 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆக தான் போறோம், பாராளுமன்றத்துக்குள்ள போய் தமிழ் தேசியத்துக்கான உரிமைகளை பேசத்தான் போறோம். இது நடக்கதான் போது, பார்த்துட்டே இருங்க. 2019 பாராளுமன்ற தேர்தலில் திமுக வாங்கிய வாக்குகள் 53 விழுக்காடு. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வாங்கிய வாக்குகள் விழுக்காடு 45 விழுக்காடு. மீதி 8 விழுக்காடு எங்க போச்சு? அதுல 4 விழுக்காடு தான் அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்தது. மாற்றம் வேண்டும் என்று நினைத்து விழுந்தது. 2019 நாம் தமிழர் கட்சி 4 விழுக்காடு வாக்குகள் வாங்குது. அதுக்கப்புறம் 7.5 விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்குது. அப்போ அந்த 4 விழுக்காடு தான் இங்க விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த முறை 2021 சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசன் ஒரு ஓட்டை பிரிச்சாரு. நம்ம திமுக விழக்கூடிய ஓட்டு மாற்றமா நான் வருவேன் அப்படின்னு சொல்லி டிவி ரிமோட் எல்லாம் எடுத்து அடிச்சு உடைச்சு அவரு வாங்கினாரு. இப்ப அவருக்கு விழுந்த 4 விழுக்காடு ஓட்டும் இங்கதான் உழ போகுது. கிறிஸ்தவ இஸ்லாமியர்களின் ஓட்டும் இங்கதான் உழ போகுது. பெரும்பாலான வன்னியர் சமூகத்தினுடைய ஓட்டும் இங்கதான் உழ போகுது. பெரும்பாலான பறையர் சமூகத்தினுடைய ஓட்டும் இங்கதான் விழப்போகுது. தேவர் தேவேந்திரர் எல்லா இடத்துலையும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு இருக்கு. தேவர் குரு பூஜையிலையும் போய் அண்ணன் சீமான் அவர்கள் மாலை அணிவிப்பாரு, மரியாதை செலுத்துவாரு. அதே மாதிரி இமானுவேல் சேகரன் ஐயா அவர் நினைவிடத்திலையும் போய் மாலை அணிவிப்பாரு, மரியாதை செலுத்துவாரு. எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இப்படி தமிழ்நாட்டில் அனைத்து மக்களுக்குமான அரசியலை பேசி, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டிருப்பவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். மிகவும் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்கள், எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா குயவர் இருக்காங்க, வண்ணார் இருக்காங்க, இவங்கெல்லாம் சிறுபான்மையா இருப்பாங்க, அரசியல் அதிகாரமற்று போய் இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் சீட்டு எந்த கட்சிகளும் கொடுத்திருக்கவே கொடுத்திருக்காது. ஆனால் நாம் தமிழர் கட்சி கொடுத்திருக்கிறது. பிரதிநிதித்துவம், சமூக நீதி, இதை நாங்கள் நிலைநாட்டியிருக்கோம், சமத்துவத்தை நிலைநாட்டியிருக்கோம். மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை புரிஞ்சுக்கிட்டாங்க. பிஜேபியோட பி டீம் நாம் தமிழர் கட்சி இல்ல, மெயின் டீமே வந்து திமுக தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ ஒரு இறக்கப்பட்டு கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய அவர்களின் வாக்கு அதிகமா இருக்கு. உண்மை. இறக்கப்பட்டு என்னப்பா ஒரு மனுஷனை போட்டு இந்த பாடுபடுத்துறாங்க, சின்னத்தை புடங்குறாங்க, எல்லாமே பண்றாங்க, எண்ணெயை ரைடு விடுறாங்க, பாருப்பா ஒரு மனுஷனை போட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி இறக்கப்பட்டும் ஓட்டு போட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? மாற்றம் வெகு விரைவில் வரப்போகுது. எந்த வருடமும் இல்லாத வெயிலின் தாக்கம் இந்த வருஷம் அதிகமாயிருக்கு. ஜூன் 4 வெயில் குறையுதுங்கிற அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று நடந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. ஜூன் 4 எலெக்ஷன் ரிசல்ட் தேதி அன்னைக்கு எப்படின்னா இருக்கும் அப்படின்னு கேட்டோன்னே, அது பாப்பீங்க கொஞ்சம் வெயில் கம்மியா இருக்கும் அப்படின்னாரு. அப்ப என்ன தெரியுது? இந்த வெயில் வந்து கம்மியாகணும் அப்படின்னா உதயசூரியன் கொஞ்சம் மறையணும், அப்பதான் வந்து வெயில் கம்மியாகும். கன்னியாகுமரியிலேருந்து தொடங்கி சென்னை வரைக்கும் கனிம வள கொள்ளைகள் நடந்துகிட்டு இருக்கு. கன்னியாகுமரி தான் முதல் இடத்துல இருக்கு, ஏன்னா அங்கதான் அதிகமான கனிம வளங்கள் இருக்கு. அப்போ கன்னியாகுமரியில குளு குளுன்னு குளுமையா இருக்கக்கூடிய அந்த கன்னியாகுமரியில ஊட்டிலலாம் ரெட் அலர்ட் போட்டிருக்காங்க, வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்குன்னு. ஏன் மரத்தை பூரா வெட்டிவிட்டா வர வெயில் அடிக்காம என்னப்பா பண்ணும்? மழையை அறுவடை செய்து வரக்கூடிய மரங்களை எல்லாம் வெட்டிட்டா அப்புறம் எப்படி இருக்கும்? காத்துல அனல் காத்தா அடிக்குது. அப்போ சூரியன் வந்து கொஞ்சம் மறையணும், ரொம்ப வெப்பமா இருக்கு. இதை பத்தி தான் நம்ம யோசிச்சு செயல்படணும். நன்றி, வணக்கம்.